Hi friends, welcome to Prathiba Vijay channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மழை வர பெஞ்சிட்ருக்கு, எல்லாரும் சேஃபாக இருங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக வந்து உடம்பு சரியில்லாமவே இருந்துச்சு. என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. நான் வந்து படுத்துகிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு டியூஸ்டே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து ஒர்க்குக்கே கிளம்பி போனாங்க. நான் வந்து டியூஸ்டே சாயங்காலமாக எழுந்து வந்து பார்த்தேன், கிச்சன்லாம் எந்த கதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடுலேருந்து எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பண்ணார் இன்றைக்கி. அதனால் சரி நான் எழுந்து வந்து பார்த்தேன், ஓகே ஓரளவுக்கு நல்லா தான் வச்சுருந்தாரு. பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு, இது வந்து முந்தா நேற்று வந்து நேற்று நைட்டு சாப்பாடு இது. மீந்ததை நான் வந்து புளி ஊற்றி வச்சுருந்தேன். அது காலைல தாளித்து சாப்பிட்ருக்கார் போல். நான் சாப்பிடவே இல்லை காலையில். மத்தியானம் மட்டும் லைட்டாக கஞ்சி குடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்துட்டு மத்தியானத்துக்கு அவர் குழம்பு வச்சு சாப்பிட்டு போயிருக்காரு. கத்து உருளைக்கிழங்கும் சுண்டலும் வந்து போட்டு ஏதோ கிரேவி மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் வடிச்சிருக்காங்க. பாப்பாக்கும் இந்த குழம்புல வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க போல். எல்லாமே அவங்க தான் ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டாங்க. தலை மட்டும் நான் எழுந்து வாரி விட்டேன், அவ்வளோதான். மற்றபடி ரெடி பண்ணி அனுப்பது அனுப்புனது எல்லாமே பார்த்திங்கன்னா அவர் தான். கிச்சன்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்துச்சு. அதுவே கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா கிச்சன்லாம் எப்போவுமே இந்த டைம் தான் வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்காரு. மற்ற டைம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கேஸ் கூட தொடச்சிருக்க மாட்டார், அப்படி தான் இருந்திருக்கும். சரி இன்றைக்கி பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாலை வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. டேப்லெட் போட்டது கசப்பாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. சரி ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏதாவது இனிப்பாக சாப்பிட்லான்னு. ரொம்ப இனிப்பாகவும் வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே இருமல் இருக்குது, சளி வந்து ஓவராக இருக்குது, ஃபீவர் கூட அவ்வளோ இல்லை, ஆனால் சளி மட்டும் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது சரி Puttu மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு வந்து இருந்துச்சு, Puttu செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு ஏதாவது சாப்பிட்ணும் போலவே இருந்துச்சு. நானே செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தான் இருந்தது. அதனால் நான் Puttu செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு Puttu செய்கிறதுக்காக பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சமாக எனக்கு மட்டும்தான் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் பாப்பாங்க சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் அளவில் தான் நான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி சூப்பராக வந்துருந்துச்சு. அதையுமே வந்து உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாள் கொஞ்ச நாள் ஆன மாவு இது. நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டு இதில் வந்து சுடு தண்ணி வந்து வெத வெதன்னு கை பொறுக்கிற சூட்டில் வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சி இதில் லைட்டாக உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா எந்த பதத்துக்கு இருக்கணும்னா நம்ம கையில் உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வரணும், திரும்ப உதிர்த்து விட்டால் திரும்ப வந்து உதிர்ந்துடணும். இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அந்த பதத்துக்கு வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து டம்ளரில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டம்ளரில் ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்துருந்தது. எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் வெந்திருந்துச்சு. இது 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 வரைக்கும் டம்ளரில் வந்து ட்ரை பண்ணது கிடையாது. இது வரைக்கும் இட்லி சட்டி இருக்குல்ல, அதில் தான் நான் வந்துட்டு இட்லி தட்டில் தான் வச்சு வச்சு நான் வந்து Puttu செய்வேன். Puttu செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தேங்காய் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு கலக்கி அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கேன். சரி இந்த டைம் வந்து தேங்காய் சர்க்கரை மாவு எல்லாத்தையுமே ஒன்றாவே நம்ம வந்து போட்டு டம்ளரில் வந்து வச்சு பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் குவான்டிட்டியில் தானே செய்கிறேன், வரலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொதப்புச்சுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இட்லி தட்டில் வைக்கிற மா இதை விட இட்லி தட்டில் வைக்கிற புட்டை விட இதில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த தேங்காயெல்லாம் உள்ளே போட்டு அதுவுமே வெந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் பாருங்கள். இதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா மாவு வந்து சப்புன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. புட்டுக்கு வந்து தேங்காய் துருவி போடணும். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தேங்காய் பார்த்திங்கன்னா உடைக்காமலே இருந்துச்சு. அதையுமே வந்து நான் தான் உடைச்சேன். அதை உடைக்க கூட என்னால் முடியல, கை கால்லாம் வந்து ரொம்ப வலியாக இருந்தது. அது வந்து ஒரு எப்படி உடைக்கிறதுனே தெரியாமல் செவுத்துல போட்டு டம்மு டம்முன்னு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு வழியாக உடச்சி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன் தேங்காவையும். மிக்சியில் தான் இன்றைக்கி போட்டு துருவி எடுத்தேன். பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றினேன். நல்லா வந்து தேங்காய் வந்து துருவி வந்துருச்சு. ஏன்னா நம்மளுக்கு கையிலே வந்து கையில் திருகுனா நல்லாயிருக்கும். பட் கையில் திருக எனக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது. சரி மிக்சிலே போட்டு நான் வந்து இது பண்ணிட்டேன். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் வந்து தேங்காய் அரைப்படாமல் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரி சாப்பிட வாய்க்கு நல்லா எனக்கு நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா வாயெல்லாம் கசந்து இருக்கனால எனக்கு வந்து ஓகேவாக இருந்தது. டம்ளரை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு தானே நம்ம வேக வைக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து ஒரு டம்ளரில் போட்டு அதுக்கு மேலே வந்து தேங்காய், அதுக்கு மேலே கொஞ்சம் சர்க்கரை, மறுபடியும் மாவு, மறுபடியும் தேங்காய், சர்க்கரை, இந்த இந்த ரேஷியோவில் தான் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் தான் நான் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களே பாருங்கள். கொஞ்சம் மாவு, கொஞ்சம் சர்க்கரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய், இந்த அளவுக்கு தான் வந்து போட்டேன். வீடியோ பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான் வந்து எடுத்துகிட்ருக்கா, அதனால அவளுக்கு சரியாக எடுக்க தெரியல. கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பாருங்கள். ஒரு டம்ளர் வந்து ரெடி பண்ணிவிட்டு தண்ணியில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் செகண்ட் டம்ளர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு டம்ளர் வந்து கொஞ்சம் மாவு வந்து மீந்தது, அதை அப்படியே வச்சுட்டேன். சரி காரப்புட்டு எதுவும் மதியம் நைட்டுக்கு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவு மட்டும் மீந்தது, அதை அப்படியே வந்து வச்சுட்டேன். தேங்காய் எல்லாமே கரெக்டாக போயிடுச்சு.
ரெண்டு டம்ளரையும் தண்ணியில் வச்சுட்டு நான் வந்து ஃப்ளேம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். தட்டு போட்டு வந்து மூடி வச்சுட்டேன். ஏன்னா தட்டு போட்டு மூடி வச்சு தான் அந்த ஆவிலே வந்து வேகும் அப்படின்றதுனால ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வேக வச்சுருப்பேன். நான் இன்னும் கொஞ்சம் வேக வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா வேகணும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா. அதனால் ஃபஸ்ட் டைம் செய்யறதுனால எனக்கு வந்து தெரியல. பக்கத்துலேயே வந்து நான் பாலும் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிட்டு இருந்தேன். இதை வந்து வேக வச்சுட்டு நான் வந்து ரொம்பவே வந்து எனக்கு கோல்டு காஃபாக இருந்துச்சு. அதனால சார் கற்பூரவல்லியில் வந்து டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வீட்டிலே வச்சுருக்கேன்ல கற்பூரவல்லி, அது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு இலை மட்டும் பறிச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய இலை இலை ஒன்றும் கொஞ்சம் அதை மீடியம் சைஸ் இலை ஒன்றும் ரெண்டே ரெண்டு இலை வந்து பறிச்சுட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா வாஷ் பண்ணி அதில் தான் இன்றைக்கி டீ போட்டு குடித்தேன். டீயுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தொண்டைக்கு ரொம்ப எதமாக இருந்துச்சு. தொண்டெல்லாம் கர கர கரன்னு ஒரு மாதிரி தொண்டை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த டீ குடித்ததுக்கப்புறம் அந்த சாறுலாம் நல்லா அந்த ஸ்மெல் எல்லாமே வீடே வந்து நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக டீ தூள் போட்டு அதை வந்து கொதிக்க வச்சிடலாம். இங்கே வந்து கற்பூர இலை வலி கற்பூரவள்ளி இலையை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் தண்ணியில் போட்டுடலாம். அந்த டீ தூள் கூட போட்டு நல்லா வந்து இது வந்து கொதிக்கணும். கொதித்து அதோட சாறு வந்து இறங்கணும். அந்தளவுக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அதை கொதிக்க வச்சிடலாம். இந்த பக்கம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புட்டை வந்து திறந்து திறந்து பார்த்துட்டே இருந்தேன். எங்கே வேகுதா இல்லையா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு அதோட ப்ராசஸ் வந்து நல்லாவே நடந்துட்டு இருந்துச்சு. இந்த டைமில் பாப்பாக்குமே ரெண்டு பேருக்குமே horlicks உம் போட்டு கொடுத்துட்டேன். எனக்கும் வந்து டீ ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. அந்த டீ பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. Puttu பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு. என் கண்ணையே என்னால் நம்ப முடியலன்ற மாதிரி நானாக செஞ்சேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நினச்சிட்டு இருந்துச்சா இந்த டைமில் என் ஹஸ்பண்ட் இல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை வச்சாலும் எப்படியும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். மறுபடியும் அவருக்கு வந்து இன்னொரு டைம் வந்து நான் செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இது ரொம்ப நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் செஞ்சேன். எனக்கு உடம்பு சரியில்லை, என்னோடய நாக்குக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த Puttu. சரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பாப்பாவும் சாப்பிட்டுட்டாங்க.
அவ்வளோதான். வெளியே உட்காந்து ஒரு காஃபி, அதுக்கப் ஒரு டீ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த Puttu தான் சாப்பிட்டோம். வெளியே கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே உட்காந்துட்டு இருந்தோம். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தானே நம்மளை பார்த்துக்கணும், நம்மளை பார்த்துக்க யாரும் இல்லைல்ல, அந்த ஃபீலிங் தான் எனக்கு. என்ன கூட இருந்தாங்க மாமனார் மாமியார் கூட இருந்தாங்க, அப்பா அம்மா கூட இருந்தாங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. தனியாக நம்ம எங்கேயோ இருக்கோம் அப்படின்னும் போது எனக்கு வந்து உடம்பு சரியில்லைனாலும் நம்மளே தான் நம்மளை பார்த்துக்கணும். நம்மளை பார்த்துக்கிறதும் இல்லாமல் குழந்தைங்க இருக்காங்க வேறு, அவங்களையும் நம்மளை தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து வெளியே உட்காந்து டீலாம் குடிச்சிட்டு புட்டெல்லாம் சாப்பிட்டோன்னே ஓகே, மனசு கொஞ்சம் லேசாக ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அந்த கிளைமேட் வந்து நல்லா இருந்தது. அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல், பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். பாய், thanks for வாட்சிங். பாய்.